இன்று புனித அல்போன்சம்மாள் அன்பியத்தின் இருபத்தி ஆறாவது ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நம்முடைய பங்கு தந்தை மற்றும் அருட்சகோதரிகள், நம்முடைய அன்பிய பொறுப்பாளர்கள், அன்பிய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பால் முளைத்த நம் அன்பியம், நம்முடைய அன்பியத்தின் தாயாக இருக்கின்ற புனித அல்போன்சம்மாள், நம்முடைய அன்பியத்தின் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அன்பிய குடும்பங்கள், நம்முடைய அன்பியத்தை அழகுபடுத்துபவர்களாக இருக்கக்கூடிய அன்பிய குடும்பங்களில் உள்ள குழந்தைகள், நம்முடைய அன்பியத்தை வழிநடத்துபவர்களாக இருக்கக்கூடிய அன்பிய பொறுப்பாளர்கள், இவர்கள் அனைவரிடத்திலும் அன்பு, ஒற்றுமை, கனிவு, பணிவு, பகிர்வு, தியாகம் இவை அனைத்தும் ஒன்றாக ஒன்றிணைந்ததுதான் புனித அல்போன்சம்மாள் அன்பியம். இந்த அன்பியத்தில் நாம் உறுப்பினராக இருப்பது நமக்கு கிடைத்த பெருமை. இந்த அன்பியத்தை வழிநடத்துவது நம் அனைவரின் கடமையும் உரிமையும் ஆகும். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ஆண்டு விழாவும் அன்பியத்தின் ஆண்டு விழா கொண்டாடுறோம். இந்த ஆண்டு விழா வந்து நமக்கு உணர்த்துகின்ற கருத்து என்ன நம்ம பார்த்தோம்னாக்கா, இருபத்தாறு வருஷம் நம்ம வாழையடி வாழையா பணி செஞ்சிருப்பாங்க. அவர்களுக்கு நம்ம வந்து நன்றி தெரிவிக்கின்ற விதமாகவும், அடுத்து நம்ம வந்து இந்த அன்பியத்திற்காக நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்ற இதுக்காக தான் இந்த ஆண்டு விழாவை நம்ம வந்து கொண்டாடுறோம். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னாக்கா, இப்போ வந்து ஒரு மரம் வளர்க்குறோம் அப்படின்னாக்கா முதல்ல வந்து நம்ம விதை போடுவோம். அது வந்து முளைச்ச செடியா வரும். அதுக்கப்புறம் வந்து மரமாகும். அதுக்கப்புறம் வந்து அது நமக்கு தேவையான காயை கொடுக்கும், கனியை கொடுக்கும், இலையை கொடுக்கும், நமக்கு தேவையான நீர் கொடுக்குது, நமக்கு தே தேவையான நிழலை கொடுக்குது. அதுக்கப்புறம் தான் இந்த மரத்தை வச்சது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சு பார்ப்போம். அது மாதிரி தான் இந்த அன்பியமும். இந்த அன்பியம் வந்து இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி தொடங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப அரும்பாடு பட்டு பெரிய கஷ்டம் எல்லாம் பட்டிருப்பாங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சார் சொல்லியிருக்காரு, அறுபத்தெட்டு குடும்பம் இருந்தது. ஆனா குடும்பங்கள் வந்து இந்த அளவுக்கெல்லாம் வந்து ப கிட்ட கிட்ட இல்லை, ரொம்ப பரவலாக இருந்தது. அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப எல்லாத்துக்கிட்டுமே வந்து பண பரிமாற்றம் வந்து ரொம்ப கம்மி. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி இப்போ இன்னைக்கு வந்து நம்ம வாட்ஸ்அப்ல வந்து அன்பிய கூட்டம் நடக்குது அப்படின்லாம் நம்ம போடுவோம், எல்லாரும் பார்ப்பாங்க, வருவாங்க. ஆனா அன்னைக்கெல்லாம் வந்து நேரடியாக முகம் பார்த்து நம்ம சொன்னா மட்டும்தான் அன்பிய கூட்டத்துல வந்து கலந்துக்கிடுவாங்க. மக்களை வந்து முகம் பார்த்து சந்திச்சு அன்பிய கூட்டத்துக்கு வாங்கன்னு சொன்னா மட்டும்தான் வருவாங்க. அப்படிப்பட்ட நேரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய வில்சன் சார் குடும்பம், பிளமிங் சார் குடும்பம், மற்ற நிறைய குடும்பம் இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு இருபத்தாறு குடும்பம் ஆயிட்டதுனால இன்னைக்கு இருக்கிறவங்கள சொல்றேன், அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து நன்றி தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இனிமே அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம் இந்த அன்பியத்தை அப்படின்றதான் இதனுடைய இது. போன மாசம் இந்த அன்பிய ஆண்டு விழாக்கு இப்போ இது பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது சொன்னாங்க, உங்களுடைய அன்பியம் என்னப்பா பணக்கார அன்பியம், ரிசார்ட்ல வைப்பீங்க, எங்கனாலும் வைப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து சொன்னது ஒண்ணே ஒண்ணு, பணக்கார அன்பியம் கிடையாது எங்களுது, மணக்கார அன்பியம். மணக்காரனாக்கா நல்ல மனசுள்ள அன்பியம். மனசு இருந்தா மார்க் ஒண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அதனால வந்து இப்ப நிறைய பேர் வந்து ஒரு நபருக்கு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் ரூபா ஆகுது. ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருந்தாலும் சரி, அஞ்சு பேர் இருந்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபாய் கிட்ட செலவாயிடும். இந்த மாதிரி செலவுகளை வந்து பண்ணி இந்த இடத்துல வந்து நம்ம அன்பிய விழா கொண்டாடுறது வந்து மிகப்பெரிய கஷ்டம்தான்.
அஹ் ரெண்டாவது ஒண்ணு சொல்லுவாங்க, நம்ம ஒரு ஊர்ல இருக்கணும்னா அந்த ஊர் மக்களோட நம்ம சேர்ந்து வாழணும், அப்பதான் அந்த ஊரும் நல்லா இருக்கும், அந்த ஊர்லயே நம்ம வந்து நல்லபடியா வாழ முடியும் அப்படின்னுவாங்க. அது மாதிரிதான் இது. இப்ப நம்ம அன்பியத்துல இருக்கிறோம்னா அன்பியத்துல எடுக்கிற முடிவுக்கு நம்ம எல்லாரும் கட்டுப்பட்டு ஒன்றுபட்டு இருந்தா மட்டும்தான் நம்முடைய இந்த அன்பியத்தை வளர்க்க முடியும், இந்த அன்பியத்தை நம்ம சிறப்பாக செய்ய முடியும். நான் இங்க வீடு கட்டிட்டு வரும்போது ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்தேன். அதுல வந்து நான் முதல் அன்பியம் ஆண்டு விழாக்கு வந்தேன். பதினேழாவது ஆண்டு விழா அது, இது இருபத்தி ஆறாவது ஆண்டு விழா. கரெக்டா பத்து வருஷம் ஆகுது. இந்த பத்தாவது ஆண்டு விழா நான் ரிசார்ட்ல கொ- கொண்டாடுறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இதற்கு இந்த அன்பிய மக்களுக்கும் அன்பிய பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சத்தியமா சொல்றேன், இந்த சத்தியம் ரிசார்ட்ல அஹ், ஆண்டு விழா கொண்டாட எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. திரும்பவும் சத்தியமா சொல்றேன், அடுத்த வருஷமும் நம்ம இங்கதான் சத்தியமா ச- சத்தியம் ரிசார்ட்ல தான் நம்ம ஆண்டு விழா கொண்டாடணும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கவிதை ரொம்ப சத்தியமா சொல்றேன், சத்தியம் சத்தியமா சொல்றேன், சத்தியம் அந்த அளவுக்கு வேண்டாம். இந்த மாதிரி ஒரு ஷார்டஸ்டான கவிதையை வாழ்க்கையில கேட்கல. இந்த கவிதை ஐந்து கவிதை, ஐந்து.